எங்களுடைய காணாமல் போன உறவுகளுடைய வாழ்வு கண்ணீரோடு அலைவதற்கு சுமந்திரனுடைய செயல்பாடுகளும் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய செயல்பாடுகள் தான் முழு காரணமாக இருந்தது. ஸ்ரீதரன் என்பவர் பொது வேட்பாளர் என்ற போர்வைக்கு ஊடாக சென்று இரண்டாவது விருப்பு வாக்கை பொது வேட்பாளருக்கு வழங்குகின்ற ஒரு அணுகுமுறையை அவர் கையாண்டு கொண்டிருக்கின்றார். அவருக்கு இப்பொழுது ஞானம் பிறந்திருக்கிறது. வந்து சுமந்திரன் என்று மாகாண சபை தேர்தல் ஜனாதிபதி தேர்தலை தொடர்ந்து நடத்தப்படும் என்கின்ற ஒரு ஒரு கதையை சொல்லி இந்த தேர்தலிலே மக்களை ஆர்வமாக வாக்களிக்க தூண்டுகின்ற ஒரு இந்த சுமந்திரன் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலிருந்து நல்லாட்சி என்ற பெயரிலே ஜெனீவா வரை சென்று சர்வதேச விசாரணையிலிருந்து மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபய ராஜபக்ச, சரத் பொன்சேகா, சவேந்திர சில்வா போன்ற யுத்த குற்றவாளிகளை பாதுகாத்து இப்பொழுது இந்த தேர்தல் நெருங்குகின்ற பொழுது வந்து தமிழ் மக்களை முட்டாளாக்குகின்ற விதமாக இந்த துரோகத்தனமான இந்த பசப்பு வார்த்தைகளை நீங்கள் தயவு செய்து வந்து வெளியிட வேண்டாம் என்றும்
யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதர்ன் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.
இன்று வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்தி நிற்கின்ற தமிழ் பிரதிநிதிகள் பதினெட்டு பேர் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கின்ற இந்த சூழலிலே அரசாங்கத்தோடு ஒட்டி கொண்டிருக்கின்றவர்கள் ஏற்கனவே ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிப்பதென்ற முடிவை எடுத்திருக்கின்றார்கள். வெளிப்படையாக அரசாங்கத்தோடு ஒட்டி கொண்டிருப்பவர்கள் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிப்பதென்ற முடிவை எடுத்திருக்கின்றார்கள். மறுபுறத்திலே தமிழ் தேசிய போர்வையை போர்த்தி கொண்டிருக்கின்ற தமிழ் தேசிய கூட்டமைப்பு, விக்னேஸ்வரன் போன்ற தரப்புகள் அதிலே வந்து அவர்களுக்குள் இரண்டு விதமான கருத்துக்கள் இருப்பது போன்ற ஒரு தோற்றப்பாடு காட்டப்படுகின்றது. அதிலே தமிழரசு கட்சியிலே ஒரு அணியினர் பொது வேட்பாளர் வேண்டாம், பொருத்தமற்றது என்பதும், ஏனைய தமிழரசு கட்சியின் ஒரு பிரிவினர் இன்னொரு பிரிவினரும் மற்றும் விக்னேஸ்வரன், டெலோவினுடைய செல்வமடைக்கல்நாதன், புலட்டினுடைய சித்தார்த்தன் போன்றவர்கள் ஒரு பொது வேட்பாளர் வேண்டும், இங்கே இருக்கக்கூடிய சிவில் சமூகம் என்ற போர்வைக்குள் இருக்கின்ற சிலரை சேர்த்து கொண்டு த தமிழ் எல்லோரும் ஒற்றுமையாக நின்று ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தி தமிழர்களுடைய ஒற்றுமையை உலகத்துக்கு காட்டப்போவதாக கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் அனைவருமே இந்திய, அமெரிக்க, ஐரோப்பிய தரப்புகளுடைய முகவர்களாகவே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்திய தரப்பினுடைய பின்னணியிலே தான் இந்த பொது வேட்பாளர் என்ற நாடகம் இங்கே அரங்கேற்றப்பட்டு கொண்டிருக்கின்றது. பொது வேட்பாளர் என்ற போர்வையிலே ஒரு தயார்படுத்தல் ஒன்றை செய்து அந்த இரண்டாவது விருப்பு வாக்கை இந்திய மேற்கு தரப்பு விரும்புகின்ற ஒரு நபருக்கு பெற்றுக் கொடுக்கின்ற நோக்கத்தோடு இந்த முயற்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதிலே பொது வேட்பாளர் வேண்டும் என்று சொல்லக்கூடிய விக்னேஸ்வரன் ஐயாவாக இருக்கலாம், அல்லது செல்வமடைக்கல்நாதனாக இருக்கலாம், அல்லது சித்தார்த்தனாக இருக்கலாம். இவர்கள் கடந்த சில மாதங்களிலே ரணில் விக்ரமசிங்க வடக்குக்கு வருகை தருகின்ற பொழுது அவரை வெற்றிலை வாக்கு செம்பங்களம் விதித்து வரவேற்று அவருக்குரிய சகல விதமான வரவேற்புகளையும் வழங்கியதன் மூலமாக அவர்தான் இந்த நாட்டை பொருளாதார அழிவிலிருந்து மீட்டவர் என்கின்ற ஒரு எண்ணப்பாட்டை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தி அவருக்கு மக்கள் ஆதரவளிக்க வேண்டும் என்கின்ற ஒரு வகையான ஒரு வெளிப்படுத்தலைத்தான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதிலே ஒருபடி மேலே சென்று விக்னேஸ்வரன் ஐயா அவர்கள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு இன்னும் ரெண்டு ஆண்டுகள் கொடுக்க வேண்டும், தேர்தல் இப்பொழுது அவசியம் இல்லை என்று சொல்லி வெளிப்படையாகவே வந்து ரணில் விக்ரமசிங்க தான் இந்த நாட்டை தொடர்ந்தும் முன்னுக்கு கொண்டு செல்லக்கூடியவர் என்ற அடிப்படையிலே வந்து கருத்துக்களை கூறியிருந்த ஒருவர் அவர் இப்பொழுது பொது வேட்பாளர் என்கின்ற ஒரு போர்வைக்குள் புகுந்து நின்று கொண்டிருக்கின்றார். இவ்வாறான ஒரு சூழலிலே சுமந்திரன் இந்த பொது வேட்பாளர் தேவையில்லை என்பது போன்ற ஒரு கருத்தை கூறிக்கொண்டிருந்தார். ஆனாலும் அவரும் நேற்றைய தினம் ஒரு ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கின்ற பொழுது சொல்லியிருக்கின்றார், நேற்றைய தினம் தான் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்ததாகவும் அவரோடு நடைபெற்ற பேச்சுக்களின் பொழுது இந்த ஜனாதிபதி தேர்தலை தொடர்ந்து மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு அவர் இணக்கம் தெரிவித்திருப்பதாகவும் அது தொடர்பாக தான் ஒரு தனிநபர் பிரேரணையை தான் கொண்டு வந்த பிரேரணையை எதிர்வருகின்ற ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டாம் இருபத்தி மூன்றாம் தேதிகளிலே இரண்டாம் வாசிப்புக்கு எடுத்துக்கொள்வதற்கு அவர் இணக்கம் தெரிவித்திருப்பதாகவும் ஒரு ஜனாதிபதி ஒரு ஆக்கபூர்வமான ஒரு காரியத்தை செய்ய முற்படுவது போன்ற ஒரு செய்தியை அவர் வெளிப்படுத்தி இருக்கின்றார். அதனூடாக அவரும் இந்த ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிப்பதற்கான ஒரு நிலையை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பொது வேட்பாளர் என்ற பெயரிலே இந்த தேர்தலிலே மக்களை வாக்களிக்க செய்வதற்கான ஒரு முயற்சி நடைபெறுகிறது. இரண்டாவது விருப்பு வாக்கை இந்தியா விரும்பக்கூடிய ஒருவருக்கு வழங்குவதற்கான முயற்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இவை அனைத்தினுடைய பின்னணிகளையும் நாங்கள் தெளிவாக நோக்குகின்ற பொழுது எங்களை பொறுத்தவரையிலே தமிழ் மக்கள் தங்களுடைய உரிமைக்காக ஒரு பேரம் பேசுகின்ற சக்தியாக உருவெடுக்கின்ற வகையிலே பகிஷ்கரிப்பு என்கின்ற ஒரு ஆயுதத்தை கையில் எடுத்து விடக்கூடாது, அதை எப்படியாவது தோற்கடித்து விட வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு நோக்கத்திற்காகத்தான் இந்த முயற்சிகள் அனைத்தும் நடைபெறுகின்றது என்பதனை எங்களுடைய மக்களுக்கு நாங்கள் பொறுப்புடன் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டிலே தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் ஒரு பேரம் பேசுகின்ற ஒரு வலிமையான ஒரு ஆயுதமாக இந்த பகிஷ்கரிப்பு என்கின்ற ஒரு ஆயுதத்தை கையில் எடுத்திருந்தார். ஆனாலும் அன்றைய பூகோள போட்டி சூழல் மற்றும் எங்களுடைய போராட்டம் ஒரு ஆயுத போராட்டமாக இருந்தமையினால் அதற்கு ஒரு வன்முறை சாய முத்திரை குத்தி அதனை அழிக்கக்கூடிய ஒரு சூழல் இலங்கை அரசுக்கும் இந்த சர்வதேச சக்திகளுக்கும் இருந்திருந்தது. இருந்தாலும் அந்த அதற்கு பிற்பாடும் கூட எங்களுடைய மக்கள் எங்களுடைய உரிமைகளை வென்றெடுப்பதற்கான ஒரு வலிமையான பேரம் பேசுகின்ற ஒரு ஆயுதமாக இந்த பகிஷ்கரிப்பு என்கின்ற ஒரு அணுகுமுறையை தொடர்ந்து கடைபிடிப்பார்களாக இருந்தால் நிச்சயமாக இலங்கை அரசையும் இந்த இலங்கை அரசை மைய தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக்கொள்ள விரும்புகிற அமெரி இந்திய அமெரிக்க ஐரோப்பிய தரப்புகளையும் தமிழ் மக்கள் சார்ந்து முடிவெடுக்கக்கூடிய ஒரு நிர்பந்தத்துக்குள் நாங்கள் தள்ள முடியும். ஆகவே இந்த பேரம்பேசல் என்பதனை நாங்கள் உறுதியாக கையில் எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். அது நடந்துவிடக்கூடாது என்பதற்காக, அதை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பொது வேட்பாளர் என்கின்ற நாடகம் அரங்கேற்றப்படுகிறது. சுமந்திரன் என்று மாகாண சபை தேர்தல் ஜனாதிபதி தேர்தலை தொடர்ந்து நடத்தப்படும் என்கின்ற ஒரு ஒரு கதையை சொல்லி இந்த தேர்தலிலே மக்களை ஆர்வமாக வாக்களிக்க தூண்டுகின்ற ஒரு முயற்சியிலும் அவர் ஈடுபட ஆரம்பித்திருக்கின்றார். ஆகவே இந்த ஏமாற்றுகளுக்குள் எங்களுடைய மக்கள் சிக்கிவிடக்கூடாது. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலே இந்த மாகாண சபை காலம் முடிவடைகின்ற பிற்பாடு அந்த மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட வேண்டிய ஒரு காலப்பகுதியிலே அந்த தேர்தலை நடத்தாமல் பிற்போடுவதற்கு சுமந்திரனும் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் ரணிலோடு சேர்ந்து சதி செய்திருந்தார்கள் என்பது நாடாளுமன்றத்திலே தொடர்ச்சியாக சொல்லப்படுகின்ற ஒரு குற்றச்சாட்டாக இருக்கிறது. அன்று ரணிலும் செல்வாக்கு இழந்திருந்தார், அதே போன்று தமிழ் தேசிய கூட்டமைப்பும் செல்வாக்கு இழந்திருந்தது. அன்றைய காலகட்டத்திலே அந்த தேர்தலை நடத்தாமல் காலத்தை இழுத்தடித்து கொண்டு செல்வதற்காக அவர்கள் பல்வேறுபட்ட சதி நடவடிக்கைகளை மேற்கொண்டு அந்த மாகாண சபை தேர்தலை நடத்துவதை பிற்போட்டிருந்தார்கள். அதே போன்று இன்று அதே சுமந்திரன், அதே தமிழ் தேசிய கூட்டமைப்பு இன்று இந்த மாகாண சபை தேர்தலை ஜனாதிபதி இந்த ஜனாதிபதி தேர்தல் முடிந்த கையோடு நடத்துவது என்று சொல்லி உறுதி தந்திருக்கிறார் என்பதனை வா காரணமாக சொல்லி அதற்காகவே இந்த தேர்தலிலே வந்து தமிழ் மக்கள் எல்லோரும் ஒன்று திரண்டு வாக்களிக்க வேண்டும் என்பதான ஒரு மறைமுகமான ஊக்கப்படுத்தலை செய்வதற்கான ஒரு முயற்சியை அவர் இங்கே ஆர ஆரம்பித்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அவர் இந்த ரணில் விக்ரமசிங்க இந்த தேர்தலுக்கு பிற்பாடு அந்த தே ஜனாதிபதி மாகாண சபை தேர்தல் நடைபெறும் என்று சொல்லி உத்தரவாதம் தந்திருக்கிறார் என்று சொல்லி சொல்லுகிற பொழுது அவர் முடிவெடுத்து விட்டார் வந்து ஜனாதிபதியாக ரணில் தான் வரப்போகிறார் என்பதையும் அவர் தீர்மானித்திருக்கிறார். ஆகவே இங்கே மிக தெளிவாக இந்திய மேற்கினுடைய முகவராக இருக்கக்கூடிய ஒரு நபரை வெல்ல வைக்க வேண்டும் என்பதற்கான முயற்சிகள் நடைபெறுகிறது. அதே நேரத்திலே வந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலே தமிழ் மக்களுடைய நலன் அடிப்படையில் தமிழ் மக்களுடைய உரிமைகளை வென்றெடுக்கக்கூடிய பேரம் பேசுகின்ற ஒரு அணுகுமுறையை, இந்த பகிஷ்கரிப்பென்ற அணுகுமுறையை தோற்கடிப்பதற்கான வேலை திட்டத்திலும் அனைவரும் ஒன்று திரண்டு நிற்கின்றார்கள். ஸ்ரீதரனுக்கும் சுமந்திரனுக்கும் இடையிலே கட்சிக்குள் தலைமைத்துவம் யார் என்பதிலே போட்டிகள், பொறாமைகள், முரண்பாடுகள் இருந்தாலும் கூட இந்த தேர்தலை தமிழர்கள் பகிஷ்கரித்து விடக்கூடாது என்பதிலே ரெண்டு பேருக்கும் ஒருமித்த கருத்து தான் இருக்கிறது. சுமந்திரன் என்பவர் பொது வேட்பாளர் தேவையில்லை, நேரடியாக பிரதான வேட்பாளர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் இருக்கிறார். ஸ்ரீதரன் என்பவர் பொது வேட்பாளர் என்ற போர்வைக்கு ஊடாக சென்று இரண்டாவது விருப்பு வாக்கை பொது வேட்பாளருக்கு வழங்குகின்ற ஒரு அணுகுமுறையை அவர் கையாண்டு கொண்டிருக்கின்றார். அவருக்கு இப்பொழுது ஞானம் பிறந்திருக்கிறது. வந்து சமஷ்டி என்ற நிலைப்பாட்டை முன்வைப்பவரிடம் வைப்பவருக்கு தாங்கள் ஆதரிக்கப் போகிறார்களாம். அப்படி என்று சொல்லி சொன்னால் நான் அவரிடமும் இந்த தமிழரசு கட்சியினரிடமும் ஏனைய இந்த தமிழரசு கட்சியோடு கூட்டமைப்பு என்ற பெயரிலே நீண்ட காலமாக செயல்பட்டு வருகின்றவர்களிடமும் நான் கேட்கின்ற கேள்வி என்னவென்று சொல்லி சொன்னால், நீங்கள் அனைவரும் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலே மக்களாணை பெற்ற பிற்பாடு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலே ரணில் மைத்திரி அரசோடு சேர்ந்து ஒரு சர்வதேச சமூகத்தினுடைய அனுசரணையோடு ஒரு புதிய அரசியலமைப்பை தமிழ் மக்களுக்கான இனப்பிரச்சினை தீர்வென்ற பெயரிலே நீங்கள் தயாரித்திருப்பதாக சேர்ந்து சொல்லிக்கொண்டு தயாரித்திருந்தீர்கள். அதற்கென ஒரு அரசியல் நிர்ணய சபை உருவாக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜனவரி மார்ச் மாதம் ஐந்தாம் திகதி ஜனாதிபதி மைத்திரியாலே உருவாக்கப்பட்டிருந்தது. அதன் பிரகாரம் அதற்கென குழுக்கள் உருவாக்கப்பட்டு பொதுமக்கள் கருத்தறியப்பட்டு அதிலே உங்களுடைய கருத்துக்களும் பெறப்பட்டு ஒரு அரசியலமைப்பு வரைவு தயாரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வரைவுக்கு உங்களுடைய தலைவர் இணக்கம் தெரிவித்திருக்கிறார். வந்து வடகிழக்கு இணைப்பை கைவிடுவதற்கும் சமஸ்டியை கைவிடுவதற்கும் ஏக்கிய ராச்சியவை ஏற்றுக்கொள்வதற்கும் பௌத்த அரசமதம் என்பதற்கும் இணக்கம் தெரிவித்திருக்கிறார். அந்த நிலைப்பாட்டு அடிப்படையிலே வந்து ஒரு ஏக்கிய ராட்சி என்ற ஒரு வரைவு தயாரிக்கப்பட்டிருக்கிற நிலைமையிலே நீங்கள் யாரும் அந்த நிலைப்பாட்டுக்கு ஆட்சேபனை தெரிவித்து கூட்டமைப்பில் இருந்து வெளியேறி இருக்கவில்லை. ஆக குறைந்தது உங்களுடைய பதவிகளை ராஜினாமா செய்திருக்க வேண்டாம். ஆக குறைந்தது பாராளுமன்றத்திலேனும் நீங்கள் சுயாதீனமாக இயங்கி இருக்கவில்லை. அந்த முடிவுகளுக்கு எதிராக இந்த தமிழர்களுடைய நீண்டகால தமிழ் தேசம் இறைமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான சமஷ்டி என்ற நிலைப்பாட்டுக்கு எதிரான ஒரு துரோகத்தனமான முடிவுக்கு எதிராக நீங்கள் ஆக குறைந்தது கூட்டமைப்பில் இருந்து வெளியேறி சுயாதீனமாக தன்னிலும் இயங்கி இருக்கவில்லை. ஆகவே நீங்கள் எல்லோரும் சேர்ந்து ஏக்கிய ராச்சியவை ஒரு வரைவாக தயாரித்து கையிலே வைத்துக்கொண்டு இப்பொழுது இந்த தேர்தல் நெருங்குகின்ற பொழுது வந்து தமிழ் மக்களை முட்டாளாக்குகின்ற விதமாக இந்த துரோகத்தனமான இந்த பசப்பு வார்த்தைகளை நீங்கள் தயவு செய்து வந்து வெளியிட வேண்டாம் என்றும் இந்த மக்கள் இந்த வார்த்தைகளை நம்பி ஏமாந்து விட வேண்டாம் என்றும் நான் மிகவும் உரிமையோடு நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். ஆகவே இங்கே இந்த தமிழ் மக்களுடைய உரிமைகள் சார்ந்து நேர்மையான நிலைப்பாட்டில் இருக்கின்ற ஒரே ஒரு அரசியல் தலைவராக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மாத்திரம்தான் இருக்கின்றார். அவர் மிக தெளிவாக இந்த ஒட்டியாட்சியை நிராகரித்து நாட்டுக்குள்ளும் சர்வதேச அரங்கிலும் தமிழ் தேசம் இறைமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு அரசியல் தீர்வு வேண்டும் என்ற நிலைப்பாட்டோடு செயல்பட்டு வருகின்றார். இந்த நிலைப்பாட்டிற்கு நூறு வீதம் எதிரான நிலைப்பாட்டை கொண்டவர்களாக ஏனைய பதினாறு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் செயல்பட்டு வருகின்றார்கள். குறிப்பாக கடந்த ஜூன் மாதம் இருபதாம் தேதி இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் கொழும்புக்கு வந்த பொழுது அவரை நாங்கள் எட்டு பேர் சந்தித்திருந்தோம். அதிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்து ஆறு பேரும், விக்னேஸ்வரன் ஐயா ஏழு பேர், நான் எட்டாவது ஆளாக கலந்து கொண்டிருந்தோம். ஏனைய ஏழு பேருடைய கோரிக்கையும் பதிமூன்றாம் திருத்தச் சட்டம் என்பதாக என்பதாகவே இருந்தது. வந்து இதற்கு வெளியே அவர்கள் எதனையும் பேசவில்லை. ப மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட வேண்டும், மாகாண சபை தே நடைமுறையில் இருந்தால் வந்து இந்த சிங்களமயமாக்கல் தொல்பொருள் திணைக்களத்தினுடைய பிரச்சனைகள் எதுவும் நடைபெறாது என்ற அடிப்படையிலே தான் அவர்களுடைய கருத்துக்கள் இருந்ததே தவிர அவர்கள் அதை தாண்டி எந்த கருத்தையும் அவர்கள் முன்வைத்திருக்கவில்லை. ஆகவே மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும், ச சர்வதேச சமூகத்தினுடைய இனப்பிரச்சினை தீர்விலே சர்வதேச சமூகத்தினுடைய ஆதரவு வேண்டும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை. ஆனால் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகளாக இந்த மக்கள் பிரதிநிதிகள் முன்வைக்கிற கருத்துக்களின் அடிப்படையிலே தான் சர்வதேச சமூகம் செயல்படுகிறது, அல்லது அவர்கள் அதை ஒரு போர்வையாக வைத்துக் கொண்டு செயல்படுகின்றார்கள். அவ்வாறான சூழலிலே இந்த பதினெட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களிலே ஐந்து பேர் அரசாங்கத்தோடு வெளிப்படையாக ஒட்டியாட்சி என்ற நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள்.
ஏனைய பதின் மூன்று பேரிலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் த தலைமையிலான நானும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் தவிர ஏனைய பதினோரு பேரும் மறைமுகமாக ஒட்டியாட்சி என்ற நிலைப்பாட்டுக்குள் இருக்கிறார்கள். அதிலும் பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை வெளிப்படையாக வலியுறுத்துவதன் மூலம் அவர்களும் வெளிப்படையாக ஒட்டியாட்சி என்ற நிலைப்பாட்டிலே தான் இருக்கிறார்கள். ஆகவே தயவு செய்து ஏமாந்து விட வேண்டாம். இவர்களால் ஒருபொழுதும் உங்களுடைய வாழ்க்கையில் எந்த விதமான முன்னேற்றங்களும் மாற்றங்களும் ஏற்பட போவதில்லை. இவர்கள் கடந்த காலத்திலே இப்பொழுது மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பதற்காக பிரேரணை கொண்டு வருகிறாராம். ரணில் விக்ரமசிங்க அவருக்கு வாக்குறுதி தந்திருக்கிறாராம். ஆனால் இந்த மாகாண சபை நடைமுறையில் இருந்த பொழுது விக்னேஸ்வரன் தலைமையிலே வடமாகாண சபையிலே முப்பத்தி ஐந்து பேர் ஒரே கட்சியைச் சேர்ந்தவர்கள், தமிழரசு கட்சியை சார்ந்தவர்கள் அங்கே சபையை ஆட்சி பண்ணி கொண்டிருந்த பொழுது இந்த சுமந்திரனும் செல்வம் அடைக்கலநாதனும் சேர்ந்து ரணில் விக்ரமசிங்க மைத்திரியோடு சேர்ந்து வவுனியா மாவட்டத்திலே தமிழர்களுடைய காணியிலே அத்துமீறி குடியேற்றப்பட்ட சிங்களவர்களுக்கு உறுதி வழங்குகின்ற நிகழ்வு வவுனியாவிலே நடைபெற்ற பொழுது அந்த நிகழ்விலே கலந்து கொண்டு சிங்களவர்களுக்கு உறுதி வழங்கி வைத்திருந்தார்கள். ஆகவே இவர்கள் அவ்வாறான துரோகத்தனமான செயல்பாடுகளை இவர்கள் கடந்த காலத்திலே இந்த மாகாண சபையை வைத்துக்கொண்டு செய்திருக்கிறார்களே தவிர தமிழர்களுடைய இருப்பை பாதுகாக்கிற செயல்பாட்டை செய்யவில்லை. யாழ்ப்பாணம் நாவல்குழியிலே விகாரை கட்டப்பட்ட பொழுது மாவை சேனாதிராசா யாழ்ப்பாணத்தினுடைய ஒருங்கிணைப்பு குழு தலைவராக இருந்தார். அந்த சந்தர்ப்பத்திலே வந்து அவர்கள் சஜித் பிரேமதாசாவோடு அவர்கள் நல்லாட்சி செய்து கொண்டிருந்த பொழுது சஜித் பிரேமதாசா தான் அந்த விகாரைக்கான ரயில்வே திணைக்களத்திடமிருந்து உறுதி காணி உறுதி அனுமதி பத்திரங்களை பெற்று நீதிமன்றத்துக்கு சமர்ப்பித்து அதிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கான அந்த வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்திருந்தார். அதைவிட இன்று தனிநபர் பிரேரணை கொண்டு வருகிறாராம் சுமந்திரன். இந்த சுமந்திரன் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலிருந்து நல்லாட்சி என்ற பெயரிலே ஜெனீவா வரை சென்று இந்த உள்ளக விசாரணைக்குள் இந்த இனப்படு பொறுப்புக்கூறலை முடக்கி சர்வதேச விசாரணையிலிருந்து மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபய ராஜபக்ச, சரத் பொன்சேகா, சவேந்திர சில்வா போன்ற யுத்த குற்றவாளிகளை பாதுகாத்து ஓஎம்பி அலுவலகத்திற்கான சட்டமூலத்தை நாடாளுமன்றத்திலே கொண்டு வந்து நிறைவேற்றி எங்களுடைய காணாமல் போன உறவுகளுடைய வாழ்வு கண்ணீரோடு அலைவதற்கு சுமந்திரனுடைய செயல்பாடுகளும் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய செயல்பாடுகள் தான் முழு காரணமாக இருந்தது. ஆகவே இவர்களுடைய இந்த பசப்பு வார்த்தைகளை நம்பி எங்களுடைய மக்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு முடிவுகளும் நிச்சயமாக ஒரு பாரிய அழிவிலும் மீண்டும் ஒரு காணாமல் போகின்ற யுகம், சிறைக்கூடங்களும் சித்திரவதைகளும் என்ற ஒரு வாழ்க்கைக்குள் தான் கொண்டு சென்று விடும். ஆகவே தயவு செய்து இவர்களுடைய கருத்துக்களை முற்றாக புறக்கணித்து இந்த தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை நாங்கள் விடுக்கின்றோம். குறிப்பாக அரச உத்தியோகத்தர்கள் இப்பொழுது உங்களுக்கு தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்ப படிவங்கள் உங்களிடம் தந்து நிரப்பப்பட்டு கொண்டிருக்கின்றது. நீங்கள் தயவு செய்து வந்து நீங்கள் அந்த விண்ணப்ப படிவங்களை நிரப்பி கொடுத்தாலும் தேர்தல் தினத்திலே நீங்கள் அந்த வாக்களிக்க சொல்லுகின்ற நேரத்திலே அதை நீங்கள் அந்த வாக்களிப்பில் ஈடுபடாமல் அதை நீங்கள் புறக்கணிக்க வேண்டும் என்றும் உங்களிடம் உரிமையோடு நாங்கள் வேண்டிக் கொள்ளுகின்றோம். மீண்டும் மீண்டும் நாங்கள் கூறிக்கொள்ளுகின்ற விடயம், இந்த சுமந்திரன், ஆம், ஸ்ரீதரன் மற்றும் இந்த பொது வேட்பாளர் தரப்பு அனைத்துமே அஹ், இந்த ஆம், ரணில் விக்ரமசிங்கவை வெல்ல வைப்பதற்கான அஹ், நேரடி முயற்சியில் ஈடுபடுவது ஒரு புறம் இருந்தாலும், மறுபுறத்திலே பகிஷ்கரிப்பென்கின்ற தமிழர்களுடைய பேரம் பேசுகின்ற அந்த ஆயுதத்தை, அந்த வலிமை மிக்க சக்தியை தோற்கடிப்பதற்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான இந்த அஹ், தமிழர்கள் ஒரு பலமான சக்தியாக அஹ், திரண்டு தங்களுடைய உரிமைகளை வென்றெடுப்பதற்கு எடுக்கின்ற முயற்சிகளை தோற்கடிக்கின்ற அந்த சதித்திட்டத்திலே இவர்கள் தீவிரமாக ஈடுபட்டிருக்கிறார்கள். இதை எல்லோரும் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.